மகாபாரத யுத்தம் முடிந்து அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதியில் கூட ஒரு தாயின் ஆழ்ந்த புலம்பல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. தன் 100 பிள்ளைகளையும் இழந்த தாய் காந்தாரி. அவளது கண்கள் கன்னியைப் போல் கட்டப்பட்டிருந்தாலும் உள்ளத்தின் வெம்மை பஞ்சபூதங்களையும் எரிக்கக்கூடியது. அவள் கண்களில் கோபம், கைகளில் அதிர்ச்சி. அவள் தனது கைகளை உயர்த்தி கிருஷ்ணனை சபித்தாள். என் பிள்ளைகள் எல்லாம் விழுந்தாற்போல் உன் வம்சமும் விழும். நீயும் ஒருவனாகவே மறக்கப்பட்டவனாகவே இறந்து விடுவாய். அந்தக் குரலை கேட்ட கிருஷ்ணர் அவன் வழக்கமான அமைதியோடு சிரித்தார். ஒரு சிறு தலையசைவுடன் அந்த சபையை ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் அவர் அறிவார், யுக சக்கரம்தான் இவ்வாறு சுழலும். ஆண்டுகள் கடந்து போனது. யாதவர் குலம் ஒரு காலத்தில் தெய்வீகத் தோழராக இருந்த குலம் பெருமையால் மதமூச்சால் சிதைந்தது. பெருமை பெரும்பேர் வழுக்கி தங்கள் இடையே சண்டை போட்டு தங்கள் ராஜ்யத்தை அழித்தார்கள். தங்க நகரம் தன் ஒளியை இழந்தது. இந்நிலையில் கிருஷ்ணர் உலக விவகாரங்களில் அகவைத்து பின் வாங்கினார். ஒரு மாலையில் சூரியனின் ஒளி மங்கிய போது அவர் பீப்பல் மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அமைதியில், அமைதிக்குள்ளே. அங்கு வருகிறார் ஜரா வேடன். ஒரு மான் மீது குறிவைத்து வந்த ஜரா தூரத்தில் ஒளிரும் ஒரு அழகிய பாதத்தை பார்த்தார். அது கிருஷ்ணரின் திருவடிகள். தவறான புரிதலில் அவர் தனது வில்லில் இருந்து அம்பு ஏவினார். அம்பு பாய்ந்தது, கிருஷ்ணரின் திருவடியில் பட்டது. ஜரா பதற்றத்தில் ஓடி வந்து நெஞ்சை உடைத்து அழைத்தார். ஓ பரமனே, இது என் மாபெரும் பிழை. தயவு செய்து மன்னியுங்கள். கிருஷ்ணர் ஒரு புன்னகையுடன் ஜராவின் தோளில் கைகளை வைத்து கூறினார். மனப்பிழை இல்லை ஜரா. இது இவ்வாறே நியதியாகவே இருந்தது. அவர் ஒரு மறைந்த உண்மையை வெளிப்படுத்தினார். ஜரா ஒரு முன் ஜென்மத்தில் வாலி என்கிற வானர இராஜாவாக இருந்தார். அப்போது ராமராக இருந்த கிருஷ்ணர் அவரை மறைவாக அம்பால் அடித்திருந்தார். இன்றைக்கு கர்மம் சுழன்று திரும்பி வந்தது. ஜரா அதிர்ச்சியில் இருந்தான். அவன் மனம் சுத்தமாகி தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். அந்த வார்த்தைகளை முடித்ததும் கிருஷ்ணர் திருவிழிகளை மெதுவாக மூடியார். அவர் உடலில் இருந்த ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக மங்கியது. பவள விளக்கு போல அணைந்தது காற்றின் நிசப்தத்தில். அவருடன் ஒரு யுகம் முடிந்தது.
யாதவர் குலம் அழிந்தது. துவாரகை கடலில் கரைந்தது. இப்போது கலியுகம் தொடங்கியது. கிருஷ்ணரின் பயணம் முடிவடையவில்லை. அவர் சொன்ன பாகவத கீதையின் வார்த்தைகள், அவர் காட்டிய மரியாதைமிக்க தர்மங்கள் இன்றும் பல்லாயிரக்கணக்கானோர் இதயங்களில் நிலைத்திருக்கின்றன. வாழ்க்கை ஒரு வட்டமாய் உள்ளது. நம் செயல்கள், நம் தவறுகள், நம் குணங்கள் எல்லாம் ஒரு சமநிலையை தேடுகின்றன. கிருஷ்ணனின் இறப்பு அதற்கான ஒரு அழகான பாடம்.